இந்த எல்லா கடவுள்களுக்குமே வந்து வயசாகாது. ஞாபகப்படுத்தி உங்கள் வீட்டுக்கு படம் ராமர் படம் பாருங்கள், முருகன் படம் பாருங்கள், எந்த படத்தை பாருங்க, எல்லா படமுமே அழகாக இருக்கும். அது யாருமே வயசான கிழவனா வந்து கடவுளை காட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி வேஷத்துக்கு நான் மாட்டினேன். அதனால் ஏபி நாகராஜன் வந்து முருகனுக்கு என்ன தான் போட்டார், சிவனுக்கு என்ன தான் போட்டார். இப்போ திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் பாட்டு நெட்டில் போய் பாருங்கள். அந்த வேஷம்லாம் இன்றைக்கி பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. இப்போ Suriya Karthi வந்து நிச்சயமாக என்னை விட பிரமாதமா ஆக்ட் பண்ணால் தெரியும். முருகன் வேஷம் போட முடியாது. முருகன் வேஷம் Sivakumar தான் போட முடியும். 78 79 நம்ம நடிப்பு கற்றுக்கிட்டோம், பிரமாதம் பண்ணிடுவோம்னு நினைக்கும் போது பாரதிராஜா மகேந்திரன் பாலுமகேந்திரா கலாச்சாரம் உள்ள வருது. 5 ரூபாய்க்கு நடிச்சோன்னா 50 ரூபாய்க்கு நடிச்சிட வேண்டாம், இவனை போடாதீங்கன்னாட்டாங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நெட்டில் போய் பாருங்கள். ரோசா பூ ஒரு படம், அதை சுத்தமாக நடிக்கவே கூடாதுன்னு நடித்த படம். நீங்கள் வந்து நெட் எடுத்து பாருங்கள். படத்து கடைசியில் வந்து என்னுடைய மனைவி வந்து சிவச்சந்திரன் கூட ஒரு ரூமில் படுத்திருக்க மாதிரி ஒரு ஷாட்டு வரும். அப்போ அந்த சத்தம் கேட்டு போய் நான் வந்து குடிசைக்குள்ளே ஒரு தீக்குச்சி உடச்சி இப்படி பார்க்காம ஒரு ஷாட் வரும். இங்கே நான் வழக்கம் என்ன பண்ணுவேன், சிவாஜி மாதிரி நம்ம சம்சாரம் தப்பு பண்ணிக்கணும் அப்படின்னு எதுவுமே பண்ணல. ஒரு 87 கதாநாயகிக, ஒரு 150 தடவை தாலி கட்டி, ஒரு 50 டைரக்டர்கிட்ட நடித்து ஒரு 40 வருஷம் ஓட்டுனதுக்கப்புறம் தாங்க முடியல, நடிச்சது போதுன்னு கடைசியாக நடித்த கதாநாயகி தாங்க முடியாது. தேவிகான்னு ஒரு அம்மா. அந்த அம்மா முதலாளிங்கிற ஒரு படத்தில் நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது அந்த அம்மா ஹீரோயின். அப்புறம் நான் எஸ்எல்சி முடிச்சு ஓவியக்கில் போய் 7 ஆண்டு முடிச்சு அப்புறம் நடிக்க போய் எத்தனை வருஷம் கூட்டி பாருங்க. அந்த அம்மா எனக்கு ஜோடினா பாட்டியம்மா ஜோடி. சோ சார் வந்து 365 நாளில் 60 நாள் வீட்டில் இருப்பார், ஆஃபீஸில் இருப்பார், 300 நாள் ஆஸ்பத்திரியில் இருப்பார். தம்மடிச்சு தம்மடிச்சு தம்மடிச்சு, அதாவது நீ பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க. நீ துக்ளக் ஆஃபீஸ் போய் பார்த்தீங்கன்னா இப்படி உயிர் போராடி இருந்த மனுஷன் Sivakumar பேசுகிறான்னு சொல்லி அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து டிவி வச்சு அந்த ப்ரோக்ராமை பார்த்து அதை பார்த்துட்டு மறுநாள் நான் போனேன். இங்கே ட்ரக்கியாஸ்டமி ஓட்டை போட்டிருக்காங்க, அவர் பேச முடியாத சவுண்டு வராது. அந்த ஒரு வெள்ளை ஸ்லேட்டில் எழுதி காட்டுன்னு நான் வச்சுருக்கேன். உன்னுடைய ஞாபக சக்தி யாருக்கும் வராது, உலகத்தில் யாருக்குமே வராது. 80 வயசு தாண்டி யாராவது கை தொட்டுங்கப்பா. ஒருத்தன் கிடையாது. 80 வயசு தாண்டியா? 95 நீங்கள் இந்த பக்கம் வாங்க.
கடவுள் என்பது கொட்டி முடியல.
எனக்கு ஒரு வில்லன் இருக்காங்க பாருங்க. 95 வயசு ஒரு வில்லன் வந்திருக்காங்க பாருங்க. அப்ப அவங்க கால் விழுக்குமா தடவை பின்னிட்டு சல்யூட்டி அன்னைக்கு இன்னைக்கு இந்த வருஷப்பிறப்பில் ஒரு ஆள் பார்க்க. நான் வந்து இந்த மேடை ஏறுறதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்போ கடைசியில் புஸ்தகத்தை பற்றி கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். மேடைக்கு எனக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் எங்கேயோ ஒரு வில்லேஜில் கோயம்புத்தூரில் பள்ளிக்கூடம் இல்லாத, குடிதண்ணீர் வசதி இல்லாத, டாய்லெட் வசதி இல்லாத, மின்சாரம் இல்லாத ஊரில் பிறந்து 11 பேர் பள்ளிக்கூடம் போனோம். எல்லாம் ட்ராப் ஆகி நான் ஒருத்தன் தான் SSLC pass பண்ணேன். 1957 பாஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் என்ஜினியரிங் காலேஜ் போகலான்னு முடிவு பண்ணும்போது, இல்லை உனக்கு ஓவியம் நல்லா வருது, நீ ஓவியம் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி, அப்போ காமராஜர் அவர்கள் ஒரு ஓராசிரியர் பள்ளி, அதாவது தமிழ்நாட்டுக்கு எல்லா கிராமங்கள்லேயும் பள்ளி இருக்கணும் அப்படிங்கிற திட்டத்தின் பேரில் ஓராசிரியர் பள்ளி துவக்கி அரசு பள்ளி, அதில் ஒருத்தர் ஆசிரியராக வந்து சேர்ந்தார் குமாரசாமி. அவர் தான் என்னை வந்து பாதை மாற்றி நீ ஓவியனாக வேண்டும் என்று சொன்னவர். அப்புறம் பிறகு சென்னை வந்தேன். சென்னை வந்து ஒரு வருஷம் மோகன் ஆர்ட்ஸ்ங்கிற விளம்பர கம்பெனியில் அப்ரண்டிஸாக இருந்தேன். அதுக்கப்புறம் இந்தியா பூரா சுற்றி ஓவியங்களை வரைஞ்சேன். ஓவியக் கல்லூரியில் படிக்கிறது என்பது வேறு, அந்த விடுமுறை நாட்களில் ஒவ்வொரு ஊர் புராதனமான கோயில்கள் சிற்பங்களோட ஊர்களுக்கெல்லாம் போய் அங்கே படம் வரைவது என்பது வேறு. நான் வந்து இந்த குவார்டர்லி ஆஃப் இயர்லி ஆனுவல் லீவில் திருவண்ணாமலை போவேன். 1963 திருவண்ணாமலை போய் 4 நாள் தங்கிறதுக்கெல்லாம் வசதி கிடையாது. அங்கே வந்து விருதுநகர் நாடார் சத்திரம்னு ஒன்று இருந்தது. அங்கே வந்து ஓசியில் தங்கிட்டு, நீங்கள் இங்கே படுத்துக்கலாமே தவிர குளிக்கிறதுக்கு வசதி கிடையாது, சாப்பாட்டுக்கு போட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் காலை கடனை கழிப்பதற்கு திருவண்ணாமலை மக்கள் தூங்கிட்டு இருக்கும்போது இருட்டில் போகணும். நீங்கள் ஊரை தாண்டி இருட்டில் போயிட்டு அங்கேயே ஒரு குளம் இருக்குது, அங்கே போய் நீங்கள் அலம்பிட்டு படம் வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை தான் குளிக்க முடியும். குளிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை குளிக்கிறது 4 அணா கொடுக்கணும். 4 அணா கொடுத்து குளிச்சுட்டு அப்படி திருவண்ணாமலை 1963 வரைந்த ஓவியங்கள்லாம் இன்னும் சாகா வரம் பெற்றவை. நான் போயிடுவேன், அந்த ஓவியங்கள்லாம் உயிரோடு இருக்கும். அதுக்கப்புறம் மதுரை கோவிலில் 1962 போய் மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளே காலை 8 மணிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் சிங்கிள் சிட்டிங். ஒரு தடவை யூரினேட் பண்ண போனேன், மத்தியானம் சாப்பிடலாம் கிடையாது. 8 மணிக்கு உட்காந்து சாயங்காலம் 6 வரைக்கும் சிங்கிள் சிட்டிங்கில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வரைந்தேன். அதெல்லாம் புஸ்தகங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் திருப்பதி போய் கருட உற்சவம் ரத உற்சவ டைமில் போய் மேல் திருப்பதியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர் இருப்பாங்க. இந்த கூட்டத்தில் அந்த 2 பேர் உட்காந்து உங்கள் நடுவு கீழே அதுக்கு கால் கடி படுத்துக்கணும். அங்கே தான் இடம் கிடச்சிது. அப்படி மக்களுடைய நடுவிலேயே படுத்திருந்து அதிகாலை 4 மணிக்கு எழுந்து வெளியில் டாய்லெட் போயிட்டு கைப்பம் படித்து குளிச்சுட்டு நான் வரைந்த ஓவியமெல்லாம் இருக்கிறது. இப்படி எல்லாம் வந்து 7 ஆண்டுகள் நான் வரைந்த ஓவியங்கள் ரொம்ப அடக்கமாக சொல்கிறேன். அந்த 24 வயதுக்குள் நான் வரைந்த ஓவியங்கள் இந்தியா பூரா சுற்றினா கூட நீங்கள் அந்த மாதிரி ஓவியங்கள் பார்க்க முடியாது. அது மாதிரி வரைந்து முடியும் போது இன்னொரு கண்டம் வந்தது. நீங்கள் வந்து 15ஆம் நூற்றாண்டு ஓவியங்களை வரைகிறீங்க, இப்போ மாடர்ன் ஆர்ட் வந்துடுச்சு, நீங்கள் அகாடமிக்காக வரைகிறீங்க, எதுக்கு இருக்கிறது இருக்கிற மாதிரி வரைகிறீங்க? தஞ்சாவூர் ஒரு கிளிக் பண்ணால் ஃபோட்டோ வருது, அதே மாதிரி வரைகிறீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு கட்டம் வந்து ரவிவர்மாவெல்லாம் முட்டாளுன்ட்டானுங்க. ரவிவர்மா தான் நமக்கு எல்லா கடவுளுக்கும் வந்து மனித உருவம் கொடுத்தாள், அவரே முட்டாளுன்ட்டாங்க. அப்படி ஒரு காலகட்டத்தில் பிரமாதமாக படம் வரைகிறோம், பட்டு அடுத்தவட சாப்பாட்டுக்கு என்ன பண்ணணும் வந்து யோசித்த காலகட்டத்தில் பாதை மாதிரி திரைப்படத்துறையில் எனக்கு வாய்ப்பு வந்தது. இப்போ திரைப்படத்துறைக்கு போகும்போது எம்ஏ படித்த ப்ரொஃபஸர் போய் கலப்பை பிடிச்சி விழுக முடியுமா? கிராமத்தில் போய் கலப்பை பிடிச்சி விழுகிறது என்ன டெக்னிக்கு? எம்ஏ படிச்சதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குதா? சம்மந்தம் இல்லாமல் நான் அந்த துறைக்குள்ளே போய் பேலட்டு ப்ரஷ்ஷு பெயிண்டெல்லாம் மிக்ஸ் பொட்டலம் கட்டி வச்சுட்டு சினிமாக்குள்ளே போனேன். சினிமாக்குள்ளே போனால் எம்ஜிஆர் சிவாஜி உச்சத்தில் இருக்கிறாங்க. அப்போ நான் வந்து புதுமுகம், அதாவது காலேஜ் பையனுக்கான வயசும் இல்லை, அதாவது ஹீரோன்னு சொல்லக்கூடிய வயசு வேணும் இல்லை, ஒரு மேன்லினஸ் வேணும், அதுவும் இல்லை. ஸ்கூல் பையனும் தாண்டியாச்சு, நடுவில் டீனேஜ் பையன், அப்போ எப்படி வேஷம் கொடுப்பாங்க? அப்போ தான் இந்த எல்லா கடவுள்களுக்குமே வந்து வயசாகாது. ஞாபகப்படுத்தி உங்கள் வீட்டுக்கு படம் ராமர் படம் பாருங்கள், முருகன் படம் பாருங்கள், எந்த படத்தை பாருங்க, எல்லா படமுமே அழகாக இருக்கும். அது யாருமே வயசான கிழவனாக வந்து கடவுளை காட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி வேஷத்துக்கு நான் மாட்டினேன். அதனால் ஏபி நாகராஜன் வந்து முருகனுக்கு என்ன தான் போட்டார், சிவனுக்கு என்ன தான் போட்டார், ராமனுக்கு என்ன தான் போட்டார், மகாவிஷ்ணுக்கு என்ன தான் போட்டார். கம்ப்ளீட் எல்லா வேஷங்களும் வந்து ஒரு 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 5-6 வருஷம் போட்டு கொஞ்சம் உடம்பு முத்த வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கும்போது பாலச்சந்தர் நாடகங்கள்லாம் போய் பார்த்தேன். பாலச்சந்திர போய் உச்சத்தில் இருக்கார். அப்போ நாடகங்களை போய் எதிர்நீச்சல் நாடகத்துக்கு போய் ராஜா நம்ம நாடகத்தை பார்க்கும்போது நாகேஷ் அந்த மாலிப்படி மாதவன் ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார், படத்துக்கு தான் பண்ணார். அந்த நாகேஷ் நடிக்கிறதை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து நைட்டு பூரா தூங்க முடியல. நீ ஊரை ஏமாற்றிட்டு இருக்கிற, மூஞ்சி வச்சு ஏமாற்றி சத்தியம் உருப்படவே மாட்டேன் அப்படின்னு தெரிஞ்சோன்னா நாடகம் சேரணும்னு முடிவு பண்ணி நானே சொந்த நாடக குழு ஆரம்பித்து 1967 நாடகம் ஆரம்பித்து அப்போ சபாக்கள் பரபரப்பாக இருந்தது. நீங்கள் சென்னை வந்து அன்னைக்குள்ள சென்னை இல்லை, 120 சபா இருக்குது. ஒரு நாடகம் நீங்கள் போட்டால் 3 மாதம் 4 மாதம் தொடர்ந்து வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து 10 சபா சேர்ந்தால் கூட இந்த மாதிரி ஹால் ஃபுல்லாக மாட்டேங்குது. அப்படி நாடகங்கள் வந்து போட ஆரம்பித்து இந்தியா பூரா சுற்றி மேஜர் சுந்தரராஜனோடு சேர்ந்து கிட்டத்தட்ட 1000 நாடகங்கள் நடித்தேன். கல்கத்தாவை தவிர பாக்கி தான் உட்காந்துருக்க கோமல் சுவாமிநாதன் அப்பாவின் நாடகம் வந்து அவங்க அப்பா எழுதி கொடுத்தா டெல்லி மாமியார் 2 நாடகமும் கோமல் சாமிநாதன் பொண்ணு உட்காந்துருக்கு, இந்த பாப்பா உட்காந்துருக்கு, அவங்க அப்பா எழுதி கொடுத்த நாடகம்லாம் அந்த தண்ணி தண்ணீர் படமெல்லாம் அவங்க ஃபாதர் எழுதுந்து அதெல்லாம் நடித்தேன். அது நடித்து முடிஞ்சோடனே வழக்கம் போல் 78 79 நம்ம நடிப்பு கற்றுக்கிட்டோம், பிரமாதம் பண்ணிடுவோம்னு நினைக்கும் போது பாரதிராஜா மகேந்திரன் பாலுமகேந்திரா கலாச்சாரம் உள்ளே வருது. 5 ரூபாய்க்கு நடிச்சோன்னா 50 ரூபாய்க்கு நடிச்சிட வேண்டாம், இவனை போடாதீங்கன்னான்ட்டாங்க. அதாவது நடிச்சிடவாங்க. இப்போ வந்து உங்களுக்கு இப்போ ஒரு குழந்தை வந்து நெருப்பை தொட்டுடுச்சுன்னா நம்ம என்ன பண்ண அப்படிம்போம்ல, அதெல்லாம் இப்போ பண்ணக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு வீடு தீப்பத்தி எரியுது, இல்லை ஒரு பையன் சைக்கிள் கீழே அடே அப்படின்னா அப்படிலாம் அந்த மாதிரி இப்போ எக்ஸ்பிரஷனே பண்ணக்கூடாதுன்றாங்க. இப்போ கவரிமான்னு ஒரு படத்தில் பிரமிளாவை யாரோ ரேப் பண்ணுற சீன் வருது, சிவாஜி க்ளோஸை போட்டிருப்பாங்க, அந்த கண்ணை பெருசாக்கி அப்படிலாம் பண்ணி இதை ஆட வச்சு வாயை ஆட வச்சு அதெல்லாம் பண்ணி அதில் எதுவுமே பண்ணக்கூடாது. நடிப்பெல்லாம் கொண்டு ஒன்றுமே வேண்டான்ட்டானுங்க. அப்போ மேஜர்கிட்ட சொன்னால், ஐயா இது மாதிரி யாருமே நடிப்பு வேண்டான்னு சொல்கிறாங்க, நான் நாடகம் நிறுத்தலாம் சொல்லிவிட்டு, உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நெட்டில் போய் பாருங்கள், ரோசா பூர்வக்காயின்னு ஒரு படம், அதை சுத்தமாக நடிக்கவே கூடாதுன்னு நடித்த படம். நீங்கள் வந்து நெட் எடுத்து பாருங்கள். படத்து கடைசியில் வந்து என்னுடைய மனைவி வந்து சிவச்சந்திரன் கூட ஒரு ரூமில் படுத்திருக்க மாதிரி ஒரு ஷாட்டு வரும். அப்போ அந்த சத்தம் கேட்டு போய் நான் வந்து குடிசைக்குள்ளே ஒரு தீக்குச்சி உடச்சி இப்படி பார்க்காம ஒரு ஷாட் வரும். இங்கே நான் வழக்கம் என்ன பண்ணுவேன், சிவாஜி மாதிரி நம்ம சம்சாரம் தப்பு பண்ணிக்கணும் அப்படின்னு எதுவுமே பண்ணல. அப்படியே இப்போ எடுத்து நெட்டில் எடுத்து போகிறேங்க, குச்சி உடச்சி இப்போ கையில் பிடிச்சிட்டு இருப்பேன், கண்ணை கூட சிமெண்ட்டில் பார்த்துட்டே இருப்பேன். என்னை இன்சர்ட் பண்ணி பாட்டுவாங்க. அந்த சிவச்சந்திரன் கால் மேலே கால் போட்டிருப்பான். அது என் பொண்டாட்டியோட என்னை திரும்பி பார்ப்பாங்க, எந்த ரியாக்ஷன் இருக்காது. அப்படி பார்த்துட்டு உடனே திரும்பி வெறும் கால் மட்டும் நடந்து போய் போய் கிளைமாக்ஸில் குளத்துல வந்து செத்து போவேன். இப்படி நடிக்கும்போது நடிப்பை கூடாதுன்ட்டாங்க. இப்படியெல்லாம் துன்பங்களை அனுபவித்து அப்படி ஒரு 40 வருஷம் ஓட்டி ஒரு 87 கதாநாயகிக, எத்தனை பேர் 87 கதாநாயகி, ஒரு 150 ரூபாய் தாலி கட்டி ஒரு 50 டைரக்டர்கிட்ட நடித்து ஒரு 40 வருஷம் ஓட்டுனதுக்கப்புறம் தாங்க முடியல, நடிச்சது போதுன்னு. கடைசியாக நடித்த கதாநாயகி தாங்க முடியாது. முதல்ல ஞாபகம் வச்சுங்க, துவக்க காலத்தில் வந்து என் கூட நடித்தவங்க தேவிகான்னு ஒரு அம்மா. அந்த அம்மா முதலாளிங்கிற ஒரு படத்தில் நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது ஞாபகம் வச்சுங்க, நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது அந்த அம்மா ஹீரோயின். அப்புறம் நான் எஸ்எல்சி முடிச்சு ஓவியக்கில் போய் 7 ஆண்டு முடிச்சு அப்புறம் நடிக்க போகும்போது எத்தனை வருஷம் கூட்டி பாருங்க, அந்த அம்மா எனக்கு ஜோடினா பாட்டியம்மா ஜோடி நினச்சிப்பாங்க. இதெல்லாம் நான் நடிக்கிறோம் வந்து வந்து அப்புறம் இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி விகடன் ஒரு விருது கொடுத்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த காஞ்சனா ஒரு அம்மா வந்து 80 கோடி தானம் பண்ண காஞ்சனா வந்து வச்சுருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வந்து என்ன பார்வை உந்தன் பார்வைன்னு காதலிக்கு நேரம் படம் 1962 வந்து அதில் வந்து முத்துராமன் அந்த அம்மா பீச்சில் ஆடிட்டு போவாங்க, பேரழகி தேவதமாக இருப்பாள். அந்த அம்மா 62 ஹீரோயின் நடித்தவா 66 மோட்டார் சம்பளம் எனக்கு ஜோடி நடிக்கிறாங்க. சும்மா இருக்க மாட்டான் வந்துட்டு I love you போடா சின்ன பையன்ட்டான். ஐயோ என்ன பார்த்தா என்னை விட நம்ம 3 வயசு பெருசு. இப்படியெல்லாம் வந்து துன்பப்பட்டு அப்புறம் கந்தன் கனி படத்துக்கு வரும்போது ரெண்டு பக்கம், இந்த பக்கத்தில் இன்றைக்கி அந்த அம்மா வந்து கந்தன் கனியில் வள்ளியாக நடிக்கும்போது இந்த பக்கம் தேவியான விஜயா நடிக்கும்போது அந்த அம்மாவும் சரி, நான் இன்றைக்கி யாருமே கனவுல அந்த அம்மா தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகணும்னு சத்தியமாக அந்த அம்மா நினச்சிக்க மாட்டாங்க, நானும் நினச்சிக்க மாட்டேன். 67 இருந்து போய் அப்புறம் அந்த அம்மா பிற்காலத்தில் வந்து முதலமைச்சராகி நாட்டானாங்க. அப்புறம் KR Vijay அந்த பக்கம். இப்போ திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் பாட்டு நெட்டில் போய் பாருங்கள், அந்த வேஷம்லாம் இன்றைக்கி பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. இப்போ Suriya Karthi வந்து நிச்சயமாக என்னை விட பிரமாதமா ஆக்ட் பண்ணால் தெரியும், முருகன் வேஷம் போட முடியாது, முருகன் வேஷம் Sivakumar தான் போட முடியும்.
புரியுதா? இந்த மாதிரிலாம் போட்டு நடித்து 40 வயசுல நூடுல்ஸாக போய் ஒரு நாள் இது வரைக்கும் மேக்கப் போடுறது போதும், இனிமேல் சாகும் வரை மேக்கப் போடக்கூடாதுன்னு 1965 ஜனவரி மாதம் 19ஆம் தேதி சீரியல் அண்ணாமலை முடிஞ்சது. முன்னாடி சித்தி முடிஞ்சு அண்ணாமலை முடிஞ்சு, இனிமேல் நாம் சாகும் வரை மேக்கப் போடக்கூடாது அப்படின்னு முடிக்கும்போது அதே 1925 அது இந்த மனுஷன் அந்த பக்கத்தில் உட்காந்துருக்காரு ஸ்டாலின் குணசேகரன் வந்து ஈரோடு புத்தக திருவிழா 25 ஸ்டார்ட் பண்ணுறாரு. நான் எதிர்காலமாக பிளாங்காக இருக்குது, அதை பற்றி இனிமேல் நடிக்க மாட்டேன்னு முடிவு பண்ணியாச்சு. அப்போவே இவர் யாராவது தூது அனுப்பி Sivakumar வந்து மேடையில் பேச விடுங்க. ஈரோடு புத்தகத்தில் துவக்கம் 2025 அன்னைக்கே என்னை மேடையில் கூப்பிட்றாரு. யோ அட்ரஸ் தெரியாமல் கேட்குறான், போக சொல்லியா சொல்லிட்டேன். அடுத்த வருஷம் விடாப்புடியாக வந்து இல்லைங்க போன வருஷம் விட்டோம், இந்த வருஷம் நீங்கள் வந்தாலும் 2006 கூப்பிட்றாரு. அப்போ நான் சொன்னேன், சார் தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க, நீ அட்ரஸ் தப்பாக இருந்துட்டீங்க, எனக்கு நடிப்புக்கு மேடை போய் சம்மந்தம் இல்லை. இல்லை சார் உங்களுக்குள்ளே ஒரு பேச்சாளர் ஒழிஞ்சிட்டு இருக்கிறான், அவனை நீங்கள் வெளியே கொண்டாடணும்ட்டான். என்னடா இப்படி உயரம் வாங்குறானே அப்படின்ட்டு ஒன்றும் தலைப்பு சொல்லி பேசுகிற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது. சும்மா தேமத தமிழோசை அப்படின்னு தலைப்பு வச்சுங்க சார்ன்ட்டேன். ஓகேன்னு இப்போ தான் பெரிய பேச்சாளர் அண்ணாதுரை மாதிரி பேசுவார்னு சொல்லி தலைப்பு கொடுத்துட்டாரு. அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், என்ன பண்ணேன், யாதும் ஊரே யாவரும் கேடு தீரும் நன்றும் புறதர வாரா நோதரம் தனிதிலும் அவற்றோரன்னா சாதரம் புதுவதன்றே வாழ்தல் இனிதியன மகிழ் நன்று மிலமே முனிவன் இன்னாது எந்த மிலமே மின்னோடு வானம் தன் துளி தலையை ஆறாது கல்பொழுது இறங்கு மல்லர் பேரியாற்று நீர் வழி படுவோம் புனை போல ஆறு முறை வழி படுவோம் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தன மகளின் மாட்சியின் பெரியோரை வியத்தல மிலமே சிறியோரை இகழ்தல் அதனை மிலமே. இதுக்கு விளக்கம் சொன்ன. அப்புறம் உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரம் அமிர்தம் ஏமதாயின் இனிதான் தமிழ் உண்டல் மிரரே முனிவுரர் துஞ்சல் மிரர் பிறர் அஞ்சுவது அஞ்சு புகழ் என உயிரும் கொடுப்பவர் பழியினும் உறவரும் பெரியும் கொள்ளர் அயர் மிரர் அன்னமாட்சி அனைவராகி தமக்கென முயலார் நோந்தாள் பிறக்கிற முயலர் உண்மையானே. இப்படி பல்லு பல்லு போகிற மாதிரி 10-15 வச்சு அடித்து, அப்போ பாரதியார் பாட்டு கொஞ்சம் கண்ணதாசன் பாட்டை கொஞ்சம் வச்சு எல்லாம் ஒப்பி 1.5 மணி நேரம் பேசினேன். நம்ப மாட்டேங்க, 5000 பேர் ஒரு ஆள் எழுந்து போகல. என் லைஃப்பில் முதல் தடவை. இப்போ நீங்கள் மொத்தமாக பார்த்தா 200 பேர் இருப்பீங்க, கிட்டத்தட்ட 5000 பேர் உட்காந்துருக்காங்க. இப்படி 10-15 பாட்டுகளை போட்டு ஒப்பேற்றி ஒரு 1.5 மணி நேரம் பேசினோடனே ஒரு ஆள் எழுந்து போகலிங்க. நைட்டு பூரா தூங்கல, ஐயோ நான் பேச்சாளர் ஆகிட்டேன் அப்படின்னு. அட நம்ம பேச்சாளர் ஆகிட்டாங்கடா ஈரோடுக்காரங்க அப்படின்னு. அதே மாதிரி இப்போ சொல்கிறேன், ஈரோடு மாதிரி ஆடியன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இல்லை உலகத்திலேயே பார்க்க முடியாது. அதாவது தப்பாக பேசினா கூட பொறுமையாக டேய் அறுக்காதான்னு கேட்கவே மாட்டாங்க. தப்பாக பேசினா கூட அவ்வளோ பொறுமையாக உலகத்திலேயே நீங்கள் ஆடியன்ஸ் பார்க்க முடியாது. அப்புறம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு தலைப்பாக பேச ஆரம்பித்து நம்ப மாட்டேங்க, 67 வயசில் எங்கள் 67 வயசு கைதுங்க 4-5 பேர் யாராக இருக்காங்க? 67 வயசு யார் இருக்கிறீங்க? ஐயா ஒருத்தர் இருக்காரு. 67 வயசு 2 3 4. உங்கள் வயசில் நான் வந்து கம்பராமாயணம் படித்தேன். எந்த வயசில்? 67 வயசில். நீங்கள் 3 பேர் நாளைக்கு சொல்கிற அந்த பாட்டில் நீங்கள் சொல்லணும், ஓகேவா?
யுத்த காண்டம்ங்கிறது இப்போ 10,000 பாட்டு கம்பராமாயணத்தில் 10,000 பாட்டில் யுத்த காண்டம் மட்டும் கிட்டத்தட்ட 4,000 பாட்டு வருது. அதாவது ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு வந்துட்டான், என்ன சொல்லி கேட்க மாட்டேங்கிறான், கும்பகர்ணன் சொல்லி பார்த்தா கேட்க மாட்டான், விபீஷன் சொல்லி கேட்க மாட்டான், தோர்த்தி விட்டான். அவன் போய் அந்த காம்பவுண்டில் சேர்ந்துட்டானுங்க. அப்புறம் வார் நடக்குது, இவன் தோற்று போகிறான். அப்புறம் கும்பகர்ணன் போகிறான், இவன் தோற்று போகிறான். அப்புறம் இந்திரஜித் போகிறான், தோற்று போகிறான். கடைசியாக போய் ராமன் விட்டாம்பில் ராவணன் செத்து போயிட்டான் அப்படின்னு கதை. இப்போ நான் சொல்கிற பாட்டு யாராவது நான் திருப்பி சொல்லுங்க பார்ப்போம். ஆசில் பரதாரம் அவை அம்சரை அடைப்பேம், மாசில் புகழ் காதல் உருவேம், வளமை ஊற பேசுவது மானம் இடை பேணுவது காமம், கூசுவது மானுடரை நந்துதன் கொற்றம். குகனொடும் ஐவரானே முன்பு பின் குன்று சூழ்வான் மகனொடும் அறுவரானேம், எம்முழை அன்பின் வந்த அகன் அமர் காதலைய நின்னொடும் இழுவரானேம், புகழரும் கானம் தந்து புலவரால் புரிந்தான் ஒந்தை. ஆணையா உமக்கு அமைந்தன மாருதம் அறிந்த பூளையாயின கண்டனை இன்று போய் போர்க்கு நாளை வாயன நல்கினன் நாகியலம் கம்கின் வாழை தாவரு கோச நாடுடை வள்ளல். அப்படி அடுத்தது வந்து வாரணம் பொருத மார்பும் வரையனை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கேற்ப நடைமுறை உடுத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாழும் வீரமும் கடத்தை ஓட்டு வெறுங்கையே மீண்டு போனான். வென்று இவன் வருவன் என்று உரைக்கிறேன் விதி நின்றது படர் விழித்து உந்துகின்றது பொன்றுவன் பொன்றினால் புலன்கொள் தோழியை நன்று எனதாய விடுது நன்றரோ. இப்படி 100 பாட்டை 67 வயசு ரெடி ஆகிட்டீங்களா? இப்போ 10 அனுப்பிக்கிறேன், கொஞ்சம் கை தூக்குனீங்க, 6 பார் கை தூக்குறா ஒருத்தர் கை கும்பிடாரு தூக்குறான்னு பேசுறான்னு சொல்லல. 60 பாட்டை 100 பாட்டை மனப்பாடம் பண்ணி 67 வயசில் ஈரோடு புத்தகத்தில் வேளார் மகளிர் கல்வியில் அது இந்த மனுஷன் தான் கூட்ட அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. 10,000 பாட்டு 1000 சுருக்கி 1100 ரூபாய்க்கு 100 பாட்டை சொல்லி முடிக்கும்போது மொத்த ராமாயண கதையை அடங்கிடணும். அதை வந்து 67 வயசு பண்ணி இப்போ நெட்டில் போய் பாருங்கள், அதான் வருது. இதுக்கப்புறம் மகாபாரதம் அதே மாதிரி மகாபாரதம் இன்னொரு மாபெரும் காவியம், 100 150 கேரக்டர் இருக்கும். அதை போல் 4.5 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி நான் பேசி முடிச்சு நாளை காலை விஜய் டிவி டெலிகாஸ்ட் ஆகுது. ஜெயலலிதா அம்மையா வந்து முதலமைச்சராக இருக்கிறாங்க. சொல்கிறாங்க Sivakumar ஸ்பீச்சு வருதாமாப்பா அப்படின்னு. மத்தியானம் 12 to 2 telecast பண்ணாங்க. மத்தியானம் 12 2:30 டெலிகாஸ்ட் பண்ணாங்க. பூங்கண்டன் ஒரு அசிஸ்டன்ட் இருக்காரு, ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுக்கப்பா, லஞ்ச் சாப்பிட முடியாது, Sivakumar கம்பராமாயணம் மகாபாரதம் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டிவி முன்னாடி வந்து ஜெயலலிதா முதலமைச்சர் அந்த ப்ரோக்ராம் பார்த்துருக்காங்க. சோ சார் வந்து 365 நாளில் 60 நாள் வீட்டில் இருப்பார், ஆஃபீஸில் இருப்பார், 300 நாள் ஆஸ்பத்திரியில் இருப்பார். தம்மடி தம்மடி தம்மடிச்சு, அதாவது நீ பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க. நீ துக்குளக்கு ஆஃபீஸ் பார்த்து போய் பார்த்தீங்கன்னா இப்படி 5 நிமிஷம் போனதுக்கப்புறம் லேசா வாடா சௌக்கியமா மாறு. 5 நிமிஷம் இப்படி உயிர் போராடி இருந்த மனுஷன் Sivakumar பேசுகிறான்னு சொல்லி அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து டிவி வச்சு அந்த ப்ரோக்ராமை பார்த்து அதை பார்த்துட்டு மறுநாள் நான் போனேன். கொன்னுட்டடா நீ, இங்கே ட்ரக்கியாஸ்டமி ஓட்டை போட்டிருக்காங்க, அவர் பேச முடியாத சவுண்டு வராது. அது ஒரு வெள்ளை ஸ்லேட்டில் எழுதி காட்டுன்னு நான் வச்சுருக்கேன். உன்னுடைய ஞாபக சக்தி யாருக்கும் வராது, உலகத்தில் யாருக்குமே வராது.
வியாசர பாரதத்தில் இல்லாத விஷயங்கள்லாம் சேர்த்து பேசியிருக்கிறேன். கங்க்ராட்ஸ் அப்படி எழுதி கொடுத்து இன்னும் நான் அந்த ஃபைலில் வச்சுருக்கிறேன். இது முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து 81 வயசில், நீங்கள் இன்னும் ரொம்ப சின்ன பிள்ளைங்க, 80 வயசு தாண்டி கை தூக்குங்க யாராவது. 80 வயசு தாண்டி யாராவது கை தூக்குங்கப்பா. ஒருத்தன் கிடையாது. 80 வயசு தாண்டியா? ஆ, யார் அது? ஒரு கை காட்டுங்க. ஓ ஓ thank you. 95வா? சரி, நீங்கள் என்ன வயசு உங்களுக்கு? நீங்கள் இந்த பக்கம் வாங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். என்ன 85 வந்துட்டாரு, பட் ஏதாவது பிரச்சனை, எனக்கு ஒரு சந்தோஷம். 95 சொல்லுங்க.
பட்டதுக்கு திக்கஜமாறு பிடித்து மார்பின் புதத்திலிருக்கும் கட்டப்பட்டு
ஆமாம். கலக்கையா கலக்கையா, எனக்கு ஒரு வில்லன் இருக்காங்க பாருங்க. 95 வயசு ஒரு வில்லன் வந்திருக்காங்க பாருங்க. அப்ப ராவணன் பாருங்க, அதான் நீ முன்னாடியே சொல்லிருந்தா
வெற்றி பெற்ற திக்கஜமாறு பிடித்து மார்பின் புதத்திற்கும் அட்டதுக்கு விட்டு ராவணன் நான்
என்னடா சங்கத்தை போலவர் பல, சங்கத்தை போலவர் பல, தங்கத்தோடா பொற்பதக்கம், பங்கத்தை போல் நாடை பாரி சடித்தார், எனக்கு இங்கில்லை இடன்னு சொல்லி கழித்தார். அந்த பாட்டு மாதிரி இருக்கிறது.
செஞ்சதை கடவுள் கடவுள் என்பது கொட்டி முடிந்த
பரவாயில்ல பரவாயில்ல, சிங்கம் பாவட்டேன். எனக்குன்னு ஒரு பிள்ளை வந்திருக்கா பாரு இன்னைக்கு. நம்மளை தவிர்க்கிறதுக்கு ஒரு ஆள் வந்திருக்காரு. Super, thank you.
13 வருஷம் சேர்ந்தேன்.
அப்படியா?
அப்புறம் ஒரு 20 வருஷம்
டிகேஎஸ்ஆ?
சண்முகம்
டி சண்முகம் இருந்தாங்க, ஏபி நாகராஜ் இருந்தார், எஸ் வி சுப்பையா இருந்தார், எஸ் எஸ் ராஜா இருந்தார்.
ஒரு பெரிய சீப்பார்
பாருங்க பாருங்க, எங்கெல்லாம் ஒரு மனுஷன் இருக்கான். எப்பா அப்பா அவங்க கால் விழுட்டுமா தடவை? ஓ
அப்புறம் சங்கராபுரத்தை ஐயத்தை
பின்னிட்டு சல்யூட்டி அன்னைக்கு இன்னைக்கு இந்த வருஷப்பிறப்புல ஒரு ஆள் பார்க்க சந்தோஷம்.
நல்ல ஒரு ஏன்னா அவங்க பார்த்தோன்னே நீங்கள் வாங்கி வந்தால் அந்த பையத்தை சக்தி கொடுத்தே ஆகணும்.
சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். Thank you thank you thank you.